விஜய் டிவில கிட்டத்தட்ட பல வருஷமா பிரைம் டைம்ல ரொம்பவே சூப்பரா ஒளிபரப்பாயிட்டு வர சீரியல் தான் பாக்கியலட்சுமி. இந்த சீரியல் முழுக்க முழுக்க குடும்பத்தையும் கணவன் மனைவி பாசத்தையும் மைய கருவா வச்சு எடுத்துட்டு வரனால பல ரசிகர்கள் இந்த சீரியலை ரொம்பவே விரும்பி பார்த்துட்டு வராங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த சீரியல்ல விஜய் டிவில நம்பர் ஒன் சீரியலாவும் இருந்துட்டு இருக்கு. இதை தொடர்ந்து இப்போ இந்த சீரியல்ல நடிச்சிட்டு வர பல பிரபலங்களோட சம்பள பட்டியல் தகவல் ஒண்ணு வெளியாகி இருக்கு. அதுல யார் யார் எவ்வளவு சம்பளம் வாங்குறாங்க, அதுல யாருக்கு சம்பளம் அதிகம் அப்படின்றத பத்தி இப்போ நம்ம தெளிவா பார்க்கலாம். முதல்ல இந்த சீரியல்ல பாக்கியா கேரக்டர்ல மெயின் ஹீரோயினா நடிச்சிட்டு வர நடிகை சுசித்ரா அவங்களுக்கு ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட இருபது முதல் இருபத்தி ஐந்தாயிரம் வரை சம்பளம் வழங்கப்பட்டுட்டு வருதாம். இவங்க சீரியலோட ஸ்டார்டிங்ல இருந்து இருக்கனாலதான் இவங்களுக்கு இப்போ இவ்ளோ சம்பளம் அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து இந்த சீரியலோட மெயின் லீட் கோபி கேரக்டர்ல நடிச்சிட்டு வர நடிகர் சதீஷ் அவர்களுக்கும் ஒரு நாளைக்கு இருபது முதல் இருபத்தி ரெண்டாயிரம் வரை சம்பளம் கொடுத்துட்டு வராங்களாம். இதை தொடர்ந்து இந்த சீரியலோட நெகட்டிவ் ரோல்ல ராதிகா கேரக்டர்ல நடிச்சிட்டு வர நடிகை ரேஷ்மா அவர்களுக்கு ஒரு நாளைக்கு பதினைந்துல இருந்து இருபதாயிரம் வரை சம்பளம் வழங்கப்பட்டுட்டு வருதாம். மேலும் அடுத்து முக்கியமான ரோல்ல எழில் கேரக்டர்ல ஜெனி கேரக்டர்லயும் நடிச்சிட்டு வர நடிகர் நவீன் மற்றும் நடிகை திவ்யா கணேஷ் அவங்களுக்கு ஒரு நாளைக்கு பனிரெண்டு முதல் பதினைந்தாயிரம் வரை சம்பளம் கொடுத்துட்டு வராங்களாம். ஆனா இதுக்கு முன்னாடி எழில் கேரக்டர்ல நடிகர் விஷால் நடிக்கும் போது அவருக்கு கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்தாயிரம் வரை சம்பளம் வாங்கினதா சொல்லியிருக்காங்க. இதை வச்சு பார்க்கும் போது இப்போதைக்கு நடிகை சுசித்ரா அவர்கள் தான் இந்த பாக்கியலட்சுமி சீரியல்ல அதிகமான சம்பளம் வாங்கிட்டு வராங்க அப்படின்னு தான் சொல்லியே ஆகணும். சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க பாக்கியலட்சுமி சீரியல்ல எவ்வளவு பிடிக்கும் அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.